ரஜினி கமல் படத்தில் இருந்து வெளியேறியது இதனால் தான் லோகேஷ் கனகராஜ் போட்டுடைத்த உண்மை. கூலி படத்திற்கு பிறகு ரஜினி மற்றும் கமல் இருவரும் இணையும் படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கப் போகிறார் என கூலி ஷூட்டிங் நேரத்திலேயே தகவல் வந்தது. ஆனால் அந்த படத்தில் இருந்து லோகேஷ் திடீரென வெளியேறிவிட்டாராம். அதற்கு பிறகு சுந்தர் சி இந்த படத்தை வந்து இயக்குவதாக அறிவிக்கப்பட்டது. அவரும் வந்து இரண்டு நாள்ல வந்து வெளியேறிவிட்டார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டான் பட புகழ் இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி தான் தலைவர் நூற்றி எழுபத்தி மூன்று படத்தை இயக்கும் வாய்ப்பை பெற்றிருக்கிறார். அந்த படம் வரும் ஏப்ரல் மாதம் தொடங்க இருக்கிறதா. இந்த நிலையில தான் ரஜினி கமல் படத்தில இருந்து தான் வெளியேறியது ஏன் என்கின்ற காரணத்தை லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு நிகழ்ச்சியில கூறியிருக்கிறாராம். கைதி டூ படத்தை விட்டுவிட்டு ரஜினி கமல் படத்திற்காக வந்தாராம் லோகேஷ் கனகராஜ். ஆனால் அவர் சொன்ன கதை பிடித்தாலும் அது வேண்டாம், ஒரு லைட் ஹார்ட்டட் படம் தான் வேண்டும் என ரஜினி கமல் இருவரும் கூறினார்களாம். அந்த மாதிரி படம் என்னால் பண்ண முடியாது என கூறிவிட்டு லோகேஷ் வெளியேறிவிட்டாராம். அதற்கு பிறகுதான் லோகேஷ் தற்போது அல்லு அர்ஜுன் படத்துல பணியாற்ற தொடங்கியிருக்கிறாராம்.